ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம், வாழ்க வளமுடன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இடம் எங்கே அப்படின்னு பார்த்தோன்னா தேனி மாவட்டம் பழனிச்செட்டியில் அஞ்சு ஃப்ளாட் வந்து சேலுக்கு வந்திருக்குங்க. அந்த இடத்த பற்றின டீட்டெயில் தான் பார்க்க போகிறோம். சுற்றி தனி காம்பவுண்ட் அண்ட் அப்ரூவல் ஃப்ளாட்டோட ஃபெசிலிட்டிஸோடு வந்திருக்கு. மொத்தம் அஞ்சு ஃப்ளாட்டு. பாத வசதி அறுபது அடி முப்பது அடி பாத வசதி போட்டு கொடுத்துருக்காங்க. மொத்தம் மூணு பக்கமும் பாத வசதி இருக்குது. தார் ரோடு ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. இந்த இடத்துக்கும் பைபாஸ்க்கும் நூறு மீட்டர் டிஸ்டன்ஸ் தாங்க. உங்களுக்கு நியர்பையில் நாடர் ஸ்கூல், வேலம்மாள் ஸ்கூல் இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துலேருந்து ஐநூறு மீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே இருக்குங்க. முந்நூறு மீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பஸ் ஸ்டாப் இருக்குது. சுற்றி வீடும் இருக்குங்க. பிரிச்சும் நீங்கள் வாங்கிக்கலாம், இல்லை மொத்தமாக வேணும் அப்படின்னாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். உடனடி பத்திரமுக்கு தான் வந்து சொல்லியிருக்காங்க இடம். ரேட் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சென்ட் பதினோரு லட்சம். உடனே வீடு கட்டக்கூடிய இடங்க. உங்களுக்கு வீடியோ பார்க்கும்போதே தெரியும், நல்ல பாத வசதியோடு இருக்குது. எல்லா ஃபெசிலிட்டிஸுமே உங்களுக்கு நியர்பையிலே இருக்குது. ஸோ உங்களுக்கு இந்த இடத்த பிடிச்சிருக்கு, நீங்கள் டேரெக்டாக போய் பார்க்கணும் அப்படின்னா S Thiruvarangan seven three seven three seven nine seven nine three six இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணலாம். ஸோ ஃபுல் வீடியோ பார்த்து முடிச்சதுக்கப்புறம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.